முருகா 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 முருகா. முத்து மோகன தத்தையினார் குரல் ஒத்த வாயித சர்க்கரையார் நகை முத்து வாரணி பொற்குவடார் முலை இலைமாதர் மொக்கை போக செலுத்திடுவார் பொருள் பற்றி வேறு மழை திடுவார் சிலர் முச்சலீகை சொக்கிடுவார் இடர் கலிசூழ சித்திலாட அழைத்திடுவார் கவடுற்ற மாதவனை புகுநாயனை சித்தி ஞானம் வெளிப்படவே சுடர் மடமேலே. சித்தலாம் ஒருமித்துனதாரியம் வைத்து நாயன் அருள் பெறவே பொருள் செப்பியாறு முகப்பறிவோடுணர்வு அருள்வாயே. தத்தநாதன தத்தன தானே முழுக்கை வேலி முழக்கிடவே கடல் தத்த தேவுதைத்தியர் மாளிட விடுவேலா. சக்திலோக பரம் பரமேசுர கிருத்தமாடு கடல் கருணாகர தற்பராபர நித்தனுவாருரை உமைபாலா. துத்தி மார்முறை முத்தணி மோகன பொற்பிரகாசமுட குரமான் மகள் முத்துவாயிதழ் வைத்தனி சோதி மணிமார்பா. நீல இரத்தின மாமையில் முத்து மேவி அருள் புலியூர் வள சுத்தனே சசி பெற்ற பெண்ணாயகி பெருமாளே. சித்தலாம் ஒருமித்துணராயிரம் வைத்து நாயன் அருள் பெறவே பொருள் செப்பியாறு முகம் பரிவோருணவே அருள்வாயே. நீல இரத்தின மாமையில் முத்து மேவி அருள் புலியூர் வள சுத்தனே சசி பெற்ற பெண்ணாயகி பெருமாளே.
சுத்தி நீல இரத்தின மாமயில் முற்று அருள் புலியூர் வள சுத்தனே சசி பெற்ற பெண்ணாயகி பெருமாளே. அருள் புலியூர் வளர்த்தனே சசி பெற்ற பெண்ணாயகி பெருமாளுக்கு அரஹரோஹரா.
முத்த மோகன தத்தையினார் குரல் ஒத்த வாய் இந்த சர்க்கரையார் நகை முத்துவார் அணி பொன் குவடு ஆர் முலை விலைமாதர் மொக்கை போக செகுத்திடுவார் பொருள் பற்றி வேறும் அழைத்திடுவார் சிலர் முச்சலீலிகை சொக்கிடுவார் இடர் கலி சூழ சித்தில் ஆட அழைத்திடுவார் கபடுற்ற மாதர் வலைபுகு நாயனை சித்தி ஞானம் வெளிப்படவே சுடர் மடமீதே சித்தியெல்லாம் ஒருமித்து. வஞ்சனை கொண்ட விலைமாதர்களின் வலையிலே புகுன்ற அடியேனுக்கு அஷ்டமா சித்திகளும் நல்ல அறிவும் தோன்ற நந்தி ஒளி காணப்படும் லலாட புருவ நடுநிலையிலே அறிவு எல்லாம் ஒன்று கூடி அமைந்துள்ள உனது ஆறு இனம் வைத்து நாயன் அருள் பெறவே பொருள் செப்பி ஆறுமுகப் பரிவோடு உணர்வு அருள்வாயே. உன்னுடைய ஆறு எழுத்தை முறைப்படி வைத்து அடியேன் உன் திருவுருளை பெறுமாறு அந்த ஆறு எழுத்தின் பொருளை விளக்கிச் சொல்லி உனது திருமுகங்கள் ஆறும் கருணை கொண்டவனவாய் ஞானத்தை அருள்வாயாக. தத்தனானத தனத்தனதாயனும் உடுக்கை பேரி முழக்கிடவே கடல் சத்த தீவு தைத்தியர் மாளிட விடும் வேலா. தத்தனானத நத்தனாதன பாரான ஒலிகளை உடுக்கையும் பேரிகைகளும் வேரொலி செய்ய கடல் சூழ்ந்த ஏழு தீவுகளிலும் இருந்த அசுரர்கள் இறந்து போகும்படியாக வேலை செலுத்தினவனே. சத்திலோக பர பரமேஸ்வர நிர்த்தமாடு கடல் கருணாகர தற்பர பர நித்தன ஓர்பால் ஒரே உமைபாலா. அருள் சக்தி உலகங்களுக்கெல்லாம் முழு முதற் கடவுளாய் பரம ஈஸ்வரனாய் நடனமாடுகின்ற திருவடிகளை உடைய கருணாகரனாய் தாமே பரம்பொருளாய் அழியாதவராய் உள்ள சிவபெருமானுடைய இடது பக்கத்திலே உள்ள மாதேவியின் குழந்தையே. துத்தி மார்முலை முத்து அணி மோகன பொன் பிரகாசமுள்ள குரமான் மகள் துப்பு வாயுதழ் வைத்து அணை ஜோதி பொன் மணி மார்பார். தேமல் பறந்துள்ள மார்பகத்தின் மீது முத்துமாலை அணிந்துள்ள அழகும் பொலிவுள்ள ஒளியும் கொண்டுள்ள மாண்பெற்ற குரப்பெண்ணாகிய வள்ளியின் பவளம் போல சிவந்துள்ள வாயுதழ் ஊரலை பருகி அவளை தழுவும் ஒளி வீசும் அழகிய மணிகளை அணிந்துள்ள மார்பனே.
சுட்டி நீல இரத்தின மாமையில் உற்று மேவிய அருள் புலியூர் வளர் சுத்தனே சசி பெற்ற பெண் நாயகி பெருமாளே. நீலக் கொண்டையும் நல்ல நிறமும் ரத்தின ஒளியும் கொண்டுள்ள சிறந்த மயில் மீது பொருந்தி அமர்ந்து சிதம்பரத்தில் வீருடன் விளங்கும் சுத்தமூர்த்தியே, இந்திராணி பெற்ற தேவயானையாகிய நாயகியின் பெருமாளே, உன்னுடைய ஆறெழுத்தை முறைப்படி வைத்து அடியேன் உன் திருவுருளை பெறுமாறு அந்த ஆறெழுத்தின் பொருளை விளக்கிச் சொல்லி உன் திருமுகங்கள் ஆறும் கருணை கொண்டவனவாய் ஞானத்தை அருள்வாயாக.